வணக்கம். வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி எம்ஜிஆர் மறுமலர்ச்சி மன்றம் ஏற்பாட்டில் ஆர்பிஎஸ் தோல் டாஸ் என்டர்பிரைஸ் இணைந்து தர்மம் தலைகாக்கும் கலையிரவு. இந்த கலையிரவு முழுக்க முழுக்க எம்ஜிஆர் பாடல் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சிங்கப்பூர் கலைஞர்கள், ஜொகூர்பாரு கலைஞர்கள் மற்றும் பினாங்கு கலைஞர்கள் எல்லாம் கலந்து கொள்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் மக்களுக்கு சேவை செய்வது. முழுக்க முழுக்க நி- நிகழ்ச்சி இலவசமாக படைக்கின்றோம். அதே மக்களுக்கு சேவை செய்யுங்க. வீழ்ச்சியை நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில் வீழ்ச்சியை கொடுப்பது மற்றும் டயாலிசிஸ்காரங்களுக்கு நிதி உதவி செய்வது, பிள்ளைங்களுக்கு பள்ளி பிள்ளைங்களுக்கு கல்வி நிதி கொடுப்பது மற்றும் பி போட்டி குடும்பங்களுக்கு நாம் நிதி உதவி வழங்குறோம். இது அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி பொதுமக்கள் திரளாக வந்து ஆதரவு கொடுக்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி வருகின்ற இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரு மாரியம்மன் டெம்பிள் சன்வே செபராஞ்சயா மண்டபத்தில் நடைபெறுகிறது. பொதுமக்கள் அனைவரும் அதாவது வற்றாத ஆதரவு வழங்க முன் வழங்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.